கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா பிள்ளைங்க இல்லை. ஆனா அவங்க கடவுள்கிட்ட குறை சொல்ல, எங்களுக்கு பிள்ளை இல்லையே, நீ ஏன் எங்களுக்கு இப்படி செய்தன்னு எதுவும் சொல்லல. ஆனால் அவங்கள அறியாமலேயே கடவுள் அப்படின்னா பாவக்கரை படாதவர்கள் அவங்க அம்மா வயிற்றுல வரமிருந்து பிறந்தவங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்க, மாதாவுக்கு 3 வயசு ஆனோன்னா கடவுளுடைய ஆலயத்துல போயிட்டு காணிக்கை வச்சிடுறாங்க. இந்த பெண் குழந்தை உனக்கு தான் சொந்தம், நீ தான் எங்களுக்கு கொடுத்த. வயசான காலத்துல மாதா 13 வயது வளர்றாங்க. விசுவாசம், கோயில் ஊழியம் எல்லாம் செய்யறாங்க. கடவுள் பாருங்க, அந்த யூத சமுதாயத்துல பெண்கள் ரொம்ப அழகா இருப்பாங்க, எல்லாரும் அழகானவங்க. அப்போ எல்லாம் எதிர்பார்த்தாங்க, இந்த கடவுள் மனுஷனா பிறக்க போறாரு, எங்கிட்ட பிறக்குவாரா, நம்ம யூத பரம்பரையில பிறப்பாருன்னு எல்லாம் காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா மாதா வாழ்ந்த ஊரு நம்ம ஊரை விட ரொம்ப சின்ன ஊரு. நாசரேத் என்கின்ற சின்ன ஊரு, 20 கிராமங்கள் வாழக்கூடிய இடத்துல கடவுள் ஒரு வானதூதரை அனுப்புறார். அதுதான் பைபிள்ல புதிய ஏற்பாட்டில லூக்கா எழுதிய நற்செய்தி. அதுல இந்த நற்செய்தியாளர் எழுதியவர் சொல்லுகின்றார், கடவுள் வானதூதரை கடவுளிடமிருந்து மாதா வீட்டுக்கு அனுப்புறார். நாசரேத் அந்த வீட்டிலே அந்த வானதூதர் மாதாவை வாழ்த்துறாங்க, அருள் நிறைந்தவளே வாழ்க. மாதாவை எப்படி வாழ்த்துறாங்க? அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள், உங்களுடைய வயிற்றின் கனியும், வயிற்று கனி என்பது இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கப்பட்டவர். மாதாவுக்கு இந்த யூத சமுதாயத்துல என்கேஜ்மெண்ட் ஆகாத, கல்யாணம் ஆகாத, ஊர் அறியாத யாருன்னா கல்யாணம் பண்ணா நீங்க சும்மா இருக்கிறீங்களா? இந்த வீட்டுக்கார் பொண்ணு இப்படி போத இவன் கூட இது யாரு சொல்றீங்கல்ல, இவங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு எல்லாம் நம்ம கேட்கிறோம். அந்த யூத சமுதாயத்துல மாதா கடவுளுடைய அருளால இந்த செய்தி, நீ ஒரு குழந்தைய பெற போற, மனித உடல் உறவில் அல்ல, கடவுளுடைய ஆவியானவரால உன் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாக போகுது. அந்த பிறக்கிற குழந்தைக்கு இயேசுன்னு தான் பெயர் வைக்கணும் சொல்லப்படுகின்றது. மாதா சொல்றாங்க, அது எப்படி ஆகும், நான் கன்னி பெண்ணாச்சே, 14 வயதாச்சே, இது எப்படி ஆகும்? யூத சமுதாயத்துல தவறாக நடக்கிற கல் எறிந்து சாகடிப்பாங்க, இது எப்படி அப்படின்னு வானதூதர் சொல்றாரு, மரியே அஞ்சாதே, கவலைப்படாதே, நீ கடவுளுடைய அருளை பெற்றிருக்கின்றீர். ஆகவே நீ பெற்றிருக்கின்ற குழந்தை கடவுளுடைய பரிசுத்த ஆவியினால் உன்னோட உதரத்திலே வயிற்றுல உன் கருவில உருவாகுகின்றது, அஞ்ச வேண்டாம். மாதா வந்து என்னன்றாங்க, ஒரு கடவுள் நிறைவேறும் என்று அந்த வானதூதர் சொன்ன போது மாதா ஏற்றுக்கொள்கின்றார்கள். மாதா கடவுளுக்கு அந்த வானதூதருக்கு பதில் சொல்றாங்க, நான் ஆண்டவரின் அடிமை, உன் சித்தத்தின் விருப்பத்தின்படி ஆகட்டும். அப்பதான் வானதூதர் இந்த பதில் வருஷம் எல்லா ஊருக்கும் போறாரு. புதுமை கானாவூரில் மாதாவும் இயேசுவும் போறாங்க. கல்யாண விருதுல திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சு. கல்யாண வீட்டுக்கார கூப்பிட்டு இயேசு சாமி சொல்ற மாதிரி செய்யுங்க. அவங்க நம்பிக்கையோடு செய்யறாங்க. தண்ணியை நிரப்புங்க அப்படின்றாங்க. தண்ணி நிரப்புறாங்க. ஆண்டவர் ஜெபித்து தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துறார். முதல் புதுமை. மாதா பரிந்துரைக்கிறாங்க. இன்னைக்கு வேளாங்கண்ணிக்கு மக்கள் போறாங்க. 400 ஆண்டுகளுக்கு முன் இந்த கடலில் நம்மை காப்பாத்தினாங்க. பெரிய அலைகள் எல்லாம் வந்ததுன்னு இன்னைக்கு நம்ம நியூ மாடல் ஹவுஸ் அருகாமையிலான இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பிக்கிறாங்க. இதற்காக யார் யார் உழைத்தாங்களோ ஆண்டவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். மற்றும் இங்கு வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் கடவுள் நம்பிக்கை ஊட்டி இருக்கின்றாங்க. இந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதாவின் பக்தி, இந்த இயேசு ஆண்டவர் அங்க நின்று இருக்கிறாருன்னா இந்த ரோட்ல எவ்வளவு பேர் ஆயிரக்கணக்கில் பயணம் செய்யறாங்க. எல்லாரும் என்ன வருகின்ற பொழுது கத்தோலிக்க திருச்சபை, ரோமன் கேத்தலிக், நம்ம போப்பாண்டவர் உலகத்துக்கு கிறிஸ்தவர்கள் தலைவர் சொல்லுகின்றார், பெண்களுக்காக ஜெபிக்கணும், பெண் பிள்ளைகளுக்காக. மாதா கடவுளுடைய தாயாக மாற்றப்பட்டது போல மாதா ஒருத்தர் தான் கன்னி பெண்ணும் தாயும் என்று அழைக்கக்கூடியவர். ஆகவே தான் வேளாங்கண்ணியில காட்சி, பாத்திமா நகரிலே அன்னை மரியாள் ஆடு மேய்க்கிற பிள்ளைகளுக்கு காட்சி கொடுத்தாங்க. நீங்க ஜெபமால சொல்லுங்க, இந்த உலகத்துல பாவம் நிறைய ஆயிட்டுக்குது, பாவம் மாற வேண்டும், மனிதர்கள் மாற செவியுங்கள். மாதா பரிந்துரைக்கின்றார். லூர்து நகரில காட்சி கொடுத்தாங்க. இறுதியாக முடிக்கிறேன். மாதா இருக்கிற இடத்துல இயேசு சாமிக்கிறாங்க, இயேசு சாமி இருக்கிற இடத்துல மாதா இருக்கிறாங்க, இயேசு சாமி மாதா இருக்கிற இடத்துல அவருடைய பிள்ளைகளாக நாம் எல்லாரும் இருக்கிறோம். இதை உணர்ந்து இப்பொழுது நாம் ஜெபிப்போம்.
இப்பொழுது தற்பொழுது தாமதமாக வந்தாலும் நம்ம நியூ மாடல் ஹவுஸ் பகுதி பஞ்சாயத்து தலைவர் திரு மூர்த்தி ஐயா அவர்கள் வந்துள்ளார். அவருக்கும் இந்த குருச்சேரி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு என்னுடைய வேண்டுகோளை ஏற்று தினத்தந்தி நிருபரும் தினச்சுடர் பத்திரிகையின் நிருபரும் வி யூடியூப் சேனல் உடைய தம்பி வருகை தந்துள்ளார். அவர் இந்த நான் கேட்டுக்கொண்டேன், இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவருக்கும் நன்றி. நாளை காலை இந்த கொடியேற்று விழாவானது தினத்தந்தி பத்திரிகையிலும் சஞ்சயவாணி பத்திரிகையிலும் தினச்சுடர் பத்திரிகையிலும் பிரிண்ட் ஆகி வெளியே வரும். அதோடு இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த கொடியேற்று விழாவானது நமது யூடியூப் நியூஸ் செய்தியாக வெளிவரும். அதை கவர் செய்யும்படி என்னுடைய பணிவுடன் நேற்று வந்து கலந்து கொண்ட தம்பி வெற்றிக்கு நன்றி. நம் சென்ட் செபாஸ்டின் சர்ச் ஃபாதர் அவர்கள் கொடியேற்று விழாவிற்கு வருகை தந்துள்ளார். அவருக்கு இந்த குருச்சபை சார்பாக சால்வையும் மாலையும் அணிவித்து நாங்கள் அவருக்கு நன்றி தெரிவிக்கப் போகிறோம். மாலை அணிவிக்கும் போதும் சால்வை அணிவிக்கும் போதும் கரகோஷம் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அணிவிக்கப்படுகிறது. அவருக்கு குருச்சபை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பப்படுகிறது.
இப்பொழுது எடுப்பது நல்ல ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஜெபிப்போமாக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவின் அன்பு தாயாக விளங்கக்கூடிய வேளாங்கண்ணி அன்னையின் திருக்கொடியை அர்ச்சித்து ஆசீர்வதித்து புனிதப்படுத்த வேண்டுகின்றோம். இந்த வேளாங்கண்ணி அன்னையுடைய கொடி மேலே உயர்கின்ற பொழுது அனைவருடைய உள்ளங்களும் எண்ணங்களும் விண்ணகத்தை நோக்கி எழுவனவாக. எங்கள் ஆண்டவராக அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பு சகோதரர்களே, இப்பொழுது கொடியேற்றப்படும். எல்லாரும் வேளாங்கண்ணி அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று மூன்று முறை சொல்லுவோம். வேளாங்கண்ணி அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேளாங்கண்ணி அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேளாங்கண்ணி அன்னையே எங்களுக்காக வேண்டிக். எல்லாம் கரங்களை உயர்த்தி மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னை வேளாங்கண்ணியின் திருச்சபை சார்பாக நியூ மாடல் ஹவுஸ் அன்னை வேளாங்கண்ணி திருச்சபை சார்பாக இன்று கொடியேற்றப்பட்டது. ஸ்ரீ செபாஸ்டியன் ஃபாதர் அவர்கள் வந்து கொடியேற்றி விட்டார். ஒன்று ஒரு இந்த நேரத்தில் நினைவுபடுகிறேன். இந்த திருச்சபை ரொம்ப சிரமப்பட்டு 5-6 வருடங்களாக கஷ்டப்பட்டு முன்னாள் ராணுவ வீரன் சௌந்தரராஜன் அவர்கள் எதிர்த்து முன்னாடி தான் இருக்காங்க. அவங்க பக்தர்கள் தான் நாங்க. அவங்களுடைய முயற்சியினால் தான் பல பேர் உதவி செய்து வந்தாலும் இந்த முழுக்க முழுக்க எக்ஸ்ஆர்மி சௌந்தரராஜன் தான் காரணம். அன்று 192017 இந்த திருச்சபை துவக்கி வைத்து பெரும் புகையாக நடைபெற்றது. இந்த நேரத்தில் எக்ஸ்ஆர்மி தம்பி இளங்கோ திருவிழா செய்யாமல் விட்டீர்களே என்று கேட்டார். தம்பி இளங்கோ எக்ஸ்ஆர்மி அவருடைய துணைவியார் வனிதா அவர்களும் சேர்ந்து இந்த வருடம் முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள். அதிக அளவில் இப்பொழுது இந்த நேரத்தில் இந்த கொடியேற்ற விழாவிற்கு அனைத்து செலவுகளும் அவர்கள் செய்துள்ளார்கள். அதோடு அன்னதானமும் செய்து வருகிறார்கள். அவர்கள் அன்னை சார்பாக வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இன்று இந்த வேண்டுகோள், இதை முழுக்க முழுக்க நம்முடைய அரசியல் பார்க்காமல் இந்த திருச்செடி விழா நடைபெற்று வருகிறது. என்றும் வாழ்க, என்றும் இந்த 3 நாட்கள் நடைபெற அன்னையே வேண்டுகிறோம். அனைத்து நல்ல உள்ளங்கள் ஒத்துழைக்கவும். முழுக்க முழுக்க எந்த ஒரு சின்ன சச்சரவு இல்லாமல் இந்த விழா நடைபெற ஒத்துழைக்கும்படி இந்த திருச்சபை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி, தீபாவளி, தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.